அவங்க வந்து நீல நிற சூரியன் அப்படின்னு இவங்க அக்கா தான் அதனுடைய ப்ரொடியூசர், டைரக்டர், நடிகர். நீல நிற சூரியன் அவர் பொள்ளாச்சியில் அருமையாக வச்சுருக்கார் ஸ்டுடியோ, நல்ல டெக்னீஷியன், அவருக்கு என்னுடைய நன்றி. இங்கே கஜா அப்படின்னு அவர் அருமா லெனின் சார் வந்து இவர் அவருடைய சிசியன், இவர் பதினஞ்சு வருஷம் ஏவிஎம்மில் இருந்தவர். அதனால் இதுக்கு எல்லாம் சேர்ந்தவங்க போகிறோம். அந்த மகரிஷி ஐயானுடைய லிங்க் இருக்கிறவங்க எல்லாமே அதில் இருந்தாங்க. அவருக்கு என்னுடைய நன்றி. அழைக்காமலே இந்த விழாவிற்கு வந்து சிறப்பு செய்த சமுத்திரக்கனி அண்ணனுக்கு, நான் அழைக்கல, அவங்க அழைச்சிருக்கலாம், எனக்கு தெரியாது. அவர் வந்து சிறப்பு செஞ்ச அவருக்கு என்னுடைய நன்றி. நிகழ்ச்சி அறிவிப்பாளர் அந்த அவங்க அருமையாக தொகுத்து வழங்கினாங்க, அவங்களுக்கு நன்றி. எழில் சார் வந்து எனக்கு என்னுடைய குருநாதர்னு சொல்லணும். ஏன்னா என்னுடைய குருநாதர் வந்து தமிழ்வாணன் சார். அவர் கூட கள்வனின் காதலி, மச்சக்காரன் தான் போனேன். அவருடைய குருநாதர் அவர். அவர்கிட்ட நான் போகிறதுக்கு ட்ரை பண்ணி முடியல, ஆனால் அவர் கூட இருந்து இவரை பார்த்துக்கிட்டே இருப்பேன். இதுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லணும்னா குரு ரங்கதுரை அண்ணனுக்கு தான் சொல்லணும். ஏன்னா முதல்ல நான் வள்ளலார் பக்தர் அப்படி இருந்தவர். வள்ளலார் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது மகரிஷி ஐயா கூட இருக்காருன்னு சொல்லும்போது, அட நம்பால்பா வாப்பா அங்கே அவர் கூட பத்து வருஷம் இருந்திருக்காருன்னு. அதை அவர் தான் கூப்பிட்டு போய் எனக்கு அமௌண்ட்டை கட்டி நாலு நாள் பயிற்சி எடுக்க சொன்னார். அந்த பயிற்சி எடுத்த பிறகு எனக்கு உண்மையிலே அதை வள்ளலார் கூட நான் சின்ன வயசுலேருந்தே வள்ளலார் டிவோட்டுங்கிறதுனால அட என்னப்பா இப்படி ஒரு விஷயம், இந்த எவ்வளோ நான் நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். ஆன்மீக தேடல் எனக்கு சின்ன வயசுலேயே இருந்தது. நிறையா இடங்களுக்கு போயிருக்கேன். எல்லா ஞானிகளும் எல்லா சித்தர்களும் நிறையா சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை வழிகாட்டல, கரெக்டாக கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகல. ஆனால் இந்த மனவளக்கலை அவர் என்னென்னா ரொம்ப ப்ராக்டிக்கல். அங்கே வந்து மூட நம்பிக்கை கிடையாது, ஜாதி இல்லை, மதம் இல்லை, எதுவுமே இல்லை. அங்கே இப்போ இப்போ நாங்கள் பூஜை போடும்போது கூட அந்த உடைப்பு வழக்கமாக நம்ம பண்ணுவோம், அதை தேங்காய் உடைக்கிறது கூட உடைக்கூடாதுன்ட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. அட அருமை. அவர் தான் சொல்கிறார், எங்கேயுமே கடவுள்னே சொல்ல, அருட்பேர் ஆற்றல்ங்கிறார். அப்போ இதுதானே, அப்போ ஆன்மீக பெரியார் அவர் தானே. இதுக்கே தேடிக்கிட்டு இருக்கு. இந்த உலகம் முழுக்க அரைக்கூவல் விட்டு நம்ம அன்பை அழைக்கலாம், எல்லாத்தையும் அழைக்கலாம். எங்கேயுமே இப்போ என்னென்னா அரசியலும் சரி எல்லாமே சரி ஒரு கலப்படமாக இருக்குது. எது உண்மை எது பொய்ன்னே தெரியல. உண்மையை ஓங்கி சொல்ல வேண்டும், உலகத்திற்கு சொல்ல வேண்டும், அத்தனை பேரும் சொல்ல வேண்டும், அறிவாளிகள் சொல்ல வேண்டும். அவர்கள் த ஐயா எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி எல்லாம் கொஞ்சம் தயங்கிக்கிட்டு இருக்காங்க. தயங்கக்கூடாது, நல்லது சொல்கிறதுக்கு எதுக்கு தயங்கிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. அப்போ வேதாத்திரி மகரிஷி ஐயானுடைய ஐந்து ஆண்டுகள் பயிற்சி எடுத்து இன்னைக்கு கூட நான் ஒரு மணி நேரம் நான் எவ்வளோ ஷூட்டிங்கில் கூட நான் பத்து நிமிஷம் பயிற்சி எடுத்துட்டு தான் நான் போவேன். அதுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணுவேன். அப்போ இப்போ என்னென்னா ஒரே விஷயந்தான், எங்கள் இயக்குனர் சமூகத்திற்கு அவசியமாக தேவை இந்த மனவளக்கலை. என்னென்னா அவ்வளோ பிரச்சனை. எங்கள் தலைவர், எங்கள் இயக்குனர் சங்க தலைவர் உதயகுமார் ஐயா அவர்கள் சொன்னார், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அவர் என்ன சொன்னார்னா, எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை யாருக்குமே இல்லை, ஏன்னா எல்லா பிரச்சனையும் எங்களுக்கு தான் இருக்குது. அப்போ சினிமா திரை எல்லாருக்கும் இது வேணும், ஆனால் சினிமாக்காரர்களுக்கு இந்த மனவளக்கலை அவசியமாக வேணும். ஏன்னா அவ்வளோ பிரச்சனை எங்களுக்கு இருக்குது, மன ரீதியாக உடல் ரீதியாக எல்லாமே நாங்கள் இது பண்ணோம். அப்போ இந்த மனவளக்கலையை கற்றுக்கிட்டு அதை உணர்ந்து அப்போ தான் குரு அண்ணன் சொன்னார், இது மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஒன்று பண்ணுவோன்னு. அப்போ நான் பாஞ்சாலின்னு ஒரு படம் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அது அவார்டு வாங்கினேன். அது எங்கள் இயக்குநர் சங்கம் சார்பாக நடந்தது.
அவர்களுக்கு இப்போ நன்றி உரை தான் இது. நான் அதுக்குள்ளே அதுக்குள்ளே போயிட்டேன். நன்றி உரை. முதலில் இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு வழங்கிய உலக சமுதாய சேவா சங்கம் அவர்களுக்கு என்னுடைய முதல் கண் நன்றி. இதற்கு வழிகாட்டிய சி ஓ முருகானந்த ஐயாவுக்கு என்னுடைய நன்றி. என்னை அழைத்து சென்ற குரு ரங்கதுரை அண்ணனுக்கு நன்றி. இதில் வந்து நடித்து கொடுத்த திரைக்கதை மன்னர் கே பாக்கியராஜாவிட்ட போய் நான் அதை சொன்னேன். என்னப்பா பாஞ்சு நிமிஷம் மன்னர்? இல்லை சார் ஒரு அரை மணி நேரம்னு அவர்கிட்ட சொல்லி அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட்டிகிட்டு போய் இதை கொஞ்சம் பேசணுங்கய்யா, இதை கொஞ்சம் நடக்கணுங்கய்யா, அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் கையை பிடிச்சி பிடிச்சி அவர் டென்ஷன் ஆனார் இடையில. ஆனாலும் அதை புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு ஒரு நாலு நாள் பயிற்சி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை கொண்டு போகும்போது அவரும் அது ஒத்துழைத்தார். அமௌண்ட்டும் ரொம்ப கம்மியாக வாங்கிக்கிட்டு எங்களுக்கு ஒத்துழைச்சி அவர் இப்போ வேதாத்திரியத்தை பற்றி சொல்கிற மாதிரி அந்த கிளைமாக்ஸ் பார்த்தீங்கன்னா வேதாத்திரி மகரிஷியை பற்றி அவர் அற்புதமாக சொல்லுவார். அது அது மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுங்கிறதுனால அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய நண்பர் நடிகர் ஜீவானந்தம், ஜீவா முரு தங்கவேல் அவர்கள், அவரும் நானும் ஆளியாக இருக்கிறதுக்கு முன்னே போயிருக்கோம். என்ன அவரையும் கூப்பிட்டு போனார். அவர் மேலே எனக்கும் வேதாத்திரி ஐயா இருக்கும்போது பிரம்மஞான அவர் பயிற்சி எடுத்தவர். அது எனக்கு அவர் மேலே எனக்கு ஒரு பொறாமல் இருக்கும். இப்போ எஸ்பி ஐயோ நான் சேலத்தில் இருந்திருக்கேன், அங்கே வந்து தெரியாமல் போயிடுச்சே அப்படின்ட்டு. ஸோ நல்ல விஷயத்தை எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி நிறையா பேத்துக்கு சொல்லணும், சொன்னால் தான் புரியும். ஏன்னா எனக்கு அதிகமாக கெட்ட விஷயங்கள் தான் பரவுது. அப்போ நல்ல விஷயத்த சொல்லணும்னா நம்ம நிறையா தான் சொல்லணும், நல்லா சொல்லணும், ஓங்கி சொல்லணும், உறக்க சொல்லணும். அதில் அந்த பயப்படவே கூடாது. ஏன்னா உண்மை இருக்குது, அப்போ ஏன் நம்ம பயப்பட்டுக்கிட்டு அப்படிங்கும்போது இதற்கு வழிகாட்டிய சி ஓ முருகானந்த ஐயாவுக்கும் அப்புறம் கூட எல்லாம் நடித்த எங்கள் நண்பர் நிசாந்த் அவர்களுக்கு, பிரியா அவர்களுக்கு, சோபியா அவர்களுக்கு, இதில் நடித்து கொடுத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. கேமராமேன் கோகுல் சார், அவர் வந்து பாஞ்சாலிக்கு அவர் தான், நாங்கள் எல்லாம் வின்னர் வின்னர் அவர். வாங்க மேடைக்கு, அவர் கோச்சப்பட்டுக்கிட்டு மேலே நிற்கவே மாட்டார். அவர் தான் பாஞ்சாலி படத்தினுடைய கேமராமேன். அந்த படத்துலையும் என்கிட்ட அஞ்சு பைசா வாங்கிக்கல, இந்த படத்துலையும் வாங்கிக்கல. ஆனால் நாங்கள் ஒரு கொடுப்போம் சார், அது வேதாத்திரி கொடுப்பாரு, கொடுப்போம். இல்லை பெருமை இல்லை, அவ்வளோ டெடிகேஷனாக உழைச்சாரு. அவருக்கானது கண்டிப்பாக அதிகமாக வரும். வேதாத்திரி மகரிஷி ஐயா அதற்கான வழியை நடத்துவார், கண்டிப்பாக கிடைக்கும். இதனுடைய இணை இயக்குனர் ராமு மாசே, அவர் வந்து சார் கூட அசிஸ்டண்ட்டாக இருந்தார். உதயகுமார் சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தவர் அவர் உதயகுமார் சார். அவருக்கு இந்த படத்தை முழுக்க என் கூட இருந்து வசனம் எழுதி கூட இருந்த அவருக்கு எங்களுடைய மூர்த்தி சார், அவர் பாக்யராஜ் சார் அசிஸ்டண்ட்டு. அப்புறம் என் பத்திரிக்கை அவரும் நானும் சேர்ந்து தான் திரைமொழி பத்திரிக்கைன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கோம் அவர். அப்புறம் என்னுடைய அப்புறம் பொள்ளாச்சியில் வந்து இது டப்பிங் எடுத்தோம். அங்கே இருக்கிற ஆளுக்கு அங்கே அற்புதமாக டப்பிங் பண்ணிகிட்டு இருக்காரு நண்பர். அவங்க வந்து நீல நிற சூரியன் அப்படின்னு இவங்க அக்கா தான் அதனுடைய ப்ரொடியூசர், டைரக்டர், நடிகர் நீல நிற சூரியன். அவர் பொள்ளாச்சியில் அருமையாக வச்சுருக்காரு ஸ்டுடியோ, நல்ல டெக்னீஷியன், அவருக்கு என்னுடைய நன்றி. இங்கே கஜா அப்படின்னு அவர் அருமா லெனின் சார் வந்து இவர் அவருடைய சிசியம், இவர் பதினஞ்சு வருஷம் ஏவிஎம்மில் இருந்தவர். அதனால இதுக்கு எல்லாம் சேர்ந்தவங்க போகிறோம். அந்த மகரிஷி ஐயானுடைய லிங்க் இருக்கிறவங்க எல்லாமே அதில் இருந்தாங்க. அவருக்கு என்னுடைய நன்றி. அழைக்காமலே இந்த விழாவிற்கு வந்து சிறப்பு செய்த சமுத்திரக்கனி அண்ணனுக்கு, நான் அழைக்கல, அவங்க அழைச்சிருக்கலாம், எனக்கு தெரியாது. அவர் வந்து சிறப்பு செஞ்ச அவருக்கு என்னுடைய நன்றி. நிகழ்ச்சி அறிவிப்பாளர் அந்த அவங்க அருமையாக தொகுத்து வழங்கினாங்க, அவங்களுக்கு நன்றி.
எழில் சார் வந்து எனக்கு என்னுடைய குருநாதர்னு சொல்லணும். ஏன்னா என்னுடைய குருநாதர் வந்து தமிழ்வாணன் சார். அவர் கூட கள்வனின் காதலி, மச்சக்காரன் போனேன். அவருடைய குருநாதர் அவர். அவர்கிட்ட நான் போகிறதுக்கு ட்ரை பண்ணி முடியல. ஆனால் அவர் கூட இருந்து இவரை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவருடைய பேரன் நான் ஏறக்குறைய எப்பயுமே என்னை அன்பாக தட்டி கொடுப்பார், நல்லா பண்ணுறான் பாரு. அவருடைய பேரனாக இருந்து அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எனக்கு இவ்வளோ நேரம் இருந்தது ரொம்ப நன்றிங்க, நன்றி சார். அப்புறம் கதிர் சார் வந்து சமீபமாக தான் பேரரசு சார் சொல்லி அவர் இப்போ பிரம்மணியானம் போகும்போது எனக்கு சொன்னார், அங்கே போகிறாரு, சிஓவை கனெக்ட் பண்ணி விடுங்கன்னாரு. அப்படி அந்த மூலியமாக எனக்கு அறிமுகம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் வீட்டுக்கு போகும்போது மகரிஷி ஐயாவை பற்றி அவர் வீ வீடே ஒரு ஆளாக இதாக இருக்குது, அங்கே ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அவர் மெடிடேஷன் பண்ணி பண்ணி அற்புதமாக அற்புதமாக இருக்குது சார் உங்களுடைய அந்த அறையாகட்டும், உங்களுடைய மெடிடேஷன், அவர் பேசுனது எல்லாமே பயங்கரமாக இருந்தது. அப்போ என்னடா வேதாத்திரியத்தை இவ்வளோ கரைச்சி குடிச்சிருக்காரு, உணர்ந்து அது உணர்ந்தால் தான் வரும். இவ்வளோ நேரம் அவர் இருந்தவருக்கு எவ்வளோ பெரிய அவரெல்லாம் நான் படிச்சுட்டு இருக்கும்போது இப்போ ஓவியருங்க, அப்படிலாம் நம்ம ஓவியம் வரைஞ்சால் தான் படம் பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொரு ஷாட்டும் அப்படி வச்சுருப்பார் அவர். அவரெல்லாம் எங்களுடைய இன்ஸ்பிரேஷன். அவர் வேதாத்திரியத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நேரம் இருந்து பொறுமையாக இருந்தது எனக்கு அவருக்குடைய என்னுடைய நன்றி. என்னை பொறாம பொறாமையாக பார்க்குறேன்னு சொன்ன எங்களுடைய வேதாத்திரியத்தில் சீனியர், சினிமாவில் சீனியர் அவர், அது அன்பாக தான் சொன்னார். அப்படி ஒரு இது உனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னார். அவருக்கு உண்மையிலே என்னை சார்ந்த பாராட்டுக்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள்ங்க ஐயா. உங்கள் வழியில் நாங்கள் நடக்கிறோங்க ஐயா. நீங்கள் என்ன சொன்னாருன்னா, சினிமா துறை இருக்கிறவங்க புகழ் பெற்றவர்கள் எல்லாம் வேதாத்திரிய பரப்புங்க. இப்போ இங்கே வந்தவங்க எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, மனப்பிரச்சனை, உலகத்திலே மனப்பிரச்சனை தானே, அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா ஒன்றும் இல்லை, வேதாத்திரியில் ஒரே வரி முடிஞ்சு போச்சு. அதை படி நடந்தீங்கன்னா எல்லாமே பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதை அவர் வழி நடத்துகிறார், அதன் வழியில் நாங்கள் செல்கிறோம். எங்கள் இயக்குனர் சங்க தலைவர் அவர் வந்து இந்த இடத்துல துணைத் தலைவரும் தலைவரும் இயக்குனர் சங்கத்திற்காக இது ஒரு முறை திரையிட திரையிட்டு அந்த மக்களுக்கு இதை சொல்லலாம் நம்ம மக்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இதற்கு வந்த நம்பிராஜுக்கு தான் இதை சொன்னேன். அவர் இயக்குனர் சங்கத்தினுடைய செயலாளர் அண்ணன் ரமேஷ் பிரபாகர், அண்ணன் ஏகம்பவாணன் அவர்கள், உதவியாளர்கள் வந்த அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய நன்றி. இவ்வளோ நேரம் வந்திருந்த அன்பர்கள், உலக ச சமுதாய சேவா சங்கத்தினுடைய துணைத் தலைவர்கள், அன்பர்கள், ஆசிரியர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு உங்கள் எல்லாருடைய கால்களை குனிந்து பாருங்கள். அங்கே என்னுடைய இதயம் உங்களுக்கு சமர்ப்பணம் செய்து கொண்டிருக்கும், அன்பு செய்து கொண்டிருக்கும்.